உங்க பிள்ளைகளை எல்லாம் படிக்க வச்சதா தீமை? இந்த நாடு பூரா தொழிற்சாலை கட்டினதா தீமை? இந்த நாட்டுல கட்டின அணைகள் எல்லாம் அவர் செய்ய கட்டினது தீமையா? அவ்வளவு நல்லது செய்யறத தோக்கடிச்சீங்களே நீங்க. அவர் தோக்காம இருந்திருந்தா டெல்லியில இந்திரா கிடையாது. இந்திரா இல்லாம இருந்திருந்தா அந்த நாட்டுல எமர்ஜென்சி கிடையாது. எமர்ஜென்சி இல்லாம இருந்திருந்தா அந்த நாட்டின் பொருளாதாரம் செதஞ்சிருக்காது. நாம எதுக்கு தான் நாம மூல காரணம்? தமிழன் தானும் வாழ மாட்டான், இன்னொருத்தனையும் வாழ விட மாட்டான். வைக்க போர்ல கிடக்க நாய் மாதிரி இது வைக்கல, இந்த நாயும் திங்காது, வர்ற மாட்டையும். நாம என்ன பண்றது? இத நல்லா யோசனை பண்ணி பாருங்க. காமராஜ் ஜெயித்திருந்தா காமராஜ் தான் இந்தியாவின் பிரதமர். ஒரு தமிழன் பிரதமராகி இந்தியாவில் அவன் கொடி எமயத்திலே பறக்க, இப்படி ஒரு பிரதமர் இதற்கு முன்னு வந்ததில்லை, இனியும் வரப்போவதில்லை என்று அவன் ஒரு முத்திரையை குத்தி வைத்திருந்திருப்பான். அவ்வளவு பெரிய தலைவனை நாம் தோற்கடித்தோம். இந்திரா வந்து மாட்டினான். இந்திராவை போடுற அன்னைக்கு நான் தான் காமராஜ் கிட்ட முதலாவது எதுக்கு போடக்கூடாதுன்னு சொன்னவன் ஜெபமணி ஒரு ஆள் தான். என்னதுக்கு எதுக்குடா எதுக்குற ராஸ்கல்னார். போடக்கூடாது ஐயா, போடக்கூடாது. அறுத்து விட்டவர் கையிலே நாட்டை கொடுக்காதே. அது அவர் பிராமண பொண்ணு, மொட்டை அடிச்சு வீட்டுல வைக்கணும். நம்முடைய கலாச்சாரம் வேறு. இப்ப ஜெயில இருக்கும்போது, இப்ப ஜெயில விசாவில இருக்கும்போது திமுக திக காரர் ஒருவர் இருந்தார், பிஏபிஎல். நாங்க ஆஸ்பத்திரியில நாலஞ்சு பேர் இருந்தோம். அவர் சொன்னார், என் கையிலே ஆட்சி வருமானால் முதலாவது இந்த நாட்டில் உள்ள கோவிலை எல்லாம் உடைத்தெறிவேன். அவன் பெரியாருடைய சித்தியன். பள்ளிக்கூடங்களிலே கடவுளை பற்றி எந்த பாடமும் இருக்கக்கூடாது, பெரியாரை பற்றிய பாடங்கள் தான் இருக்கணும். நான் அதெல்லாம் மாத்துறது இருக்கட்டும் சார், பெரியார் எழுத்த கூட மாத்தி விட்டாரு, வேண்டாம்னு சொல்லல. நீங்க இன்னொன்னு பண்ணுங்க சார், இந்த வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்னு வச்சு நாசப்படுத்திருக்கான் இவனும். அந்த வருஷத்துக்கு ஆயிரம் நாளா பண்ணுவோமே. வருஷத்துக்கு ஆயிரம் நாள், மாதத்துக்கு முப்பது நாள், வாரத்துக்கு பத்து நாள், ஞாயிறு திங்கள் செவ்வாய்ங்கிறத விட்டுட்டு பெரியார் வீரமணி மணியம்மை அப்படி பேரை மாற்றுவோங்க. அதுல ராதா எம் ஆர் ராதா சொன்னார், அதுல கை வச்சா உதைக்கும். என் கோயில்ல கை வச்சா உதைக்காதோ, அதுல கை வச்சா மட்டும் ஏன் உதைக்கும்னு. அது படிச்சவன் வச்சதா இருந்தா மாத்தலாம், அது படிக்காதவன் வச்சதுன்னா அந்த ஆளு படிக்காதவன் எப்போ வச்சான்னா அது நமக்கு தெரிஞ்சா நான் ஏன் அதை சொல்றேன். இந்த நாட்டிலே தெய்வம் என்றால் என்ன?